அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, வணக்கம், வந்தனம். The voice of truth, நான் உங்கள் ஃபரூக். இன்னைக்கு வந்து என்ன ஒரு அவேர்னஸ்க்காண்டி வந்திருக்கேன்னா, குழந்தைகள் விஷயத்தில் விழிப்புணர்வோடு இருங்க அப்படிங்கிற ஒரு நல்ல விழிப்புணர்வுக்காண்டி தான் உங்கள்கிட்ட சொல்ல வந்திருக்கேன். இந்த ஒரு நல்ல விஷயம் எத்தனையோ தாய்மார்கள்ட்ட போய் சேரலாம், எத்தனையோ குழந்தைகளோட உயிரை கூட பாதுகாக்கலாம். அதுக்காண்டி தான் வந்திருக்கேன். என்னன்னு வச்சிங்களேன், குழந்தை செல்வங்கிறது ஒரு இறைவன்கிட்டருந்து வர செல்வங்க. இது மனைவியோ கணவனோ முடிவு பண்ணுறதில்ல. எத்தனையோ நல்ல கணவன் இருக்காங்க, மனைவிக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆனால் வந்து குழந்தை வந்து ஏதோ ஒரு பிரச்சனையினால தடைப்படும், சரிங்களா? அதனால குழந்தை செல்வங்கிறது இறைவன்கிட்டருந்து வர செல்வம். ஆனால் அந்த செல்வத்தை வந்து சில கணவன் மனைவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், 10 வருஷம் 12 வருஷம் கழிச்சு குழந்தைய பிறக்கும். ஆனால் வந்து 10 வருஷம் 12 வருஷம் கிடைச்ச குழந்தைய வந்து அவங்களோட சிறிய அலட்சியத்தினால, ஒரு கவனக்குறைவுனால அந்த குழந்தையோட உயிர் போயிருக்கும். எத்தனையோ நியூஸ்ல நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? அதனால குழந்தைகள் விஷயத்துல பிறந்த குழந்தையிலேருந்து அட்லீஸ்ட் உங்க குழந்தைய 8 வயது வரையுமாவது கவனக்குறைவா பார்த்துங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் மானிட்டர் பண்ணீங்க. அது உங்க குழந்தையோட எதிர்காலத்துக்கும் உங்க குழந்தையோட உயிருக்கும் பாதுகாப்பு தரணும்னு சொல்லிட்டு தான் இந்த விஷயத்த சொல்றேன். கவனம், அன்பு, அன்பு பாதுகாப்பு, சரிங்களா? சில குழந்தைகள் ஃப்ரம் the beginning பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், தாய்ப்பால் கொடுக்கறதுலேருந்து நான் தாய்ப்பால் கொடுத்து சில குழந்தைங்க வந்து சில தாய்மார்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, தனியாக அவங்களோட ஓன் டிசிஷன்ல இது பண்ணுவாங்க, பெரியவங்களோட பக்கத்தில் வச்சு இல்லாமல். குழந்தையோட மூக்குக்கும் வாய்க்கும் பிரீத்திங் கொடுக்காம தாய்ப்பால் கொடுக்கறது அது குழந்தையோட உயிருக்கே ஆபத்து விளைவிக்கும். தலையை என்ன கோணத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு கண்காணிக்கணும். அதனால குழந்தையோட தாய்ப்பால் கொடுக்கறதுல கவனமா இருங்க. ரெண்டாவது, குழந்தையோட தொட்டில் வந்து ரொம்ப ரொம்ப கவனக்குறைவா இருக்காங்க. சில தாய்மார்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஸ்ப்ரிங் தொட்டியை வச்சிருப்பாங்க. அது எத்தனையோ வாட்டி அறுந்து விழுந்து குழந்தையோட மொதல் வாட்டி தலையில படும், குழந்தையோட உயிருக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கும். மூணாவது, தவள ஆரம்பிக்கும் போது குழந்தைக்கு வந்து பேலன்ஸ் இருக்காது. ஒன்று செவத்தை பிடிச்சிக்கிட்டு அப்படியே குழந்தை அப்படியே பேலன்ஸ் இல்லாமல் போயிட்டே இருக்கும். அட் ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல என்ன ஆகும், பேலன்ஸ் இல்லாமல் குழந்தை கீழே விழுவும், சரிங்களா? அது சில நேரத்தில் என்ன பண்ணும், தலையில் அடிபடும், குழந்தையோட உயிருக்கு பாதுகாப்பு இருக்கு, குழந்தையோட உயிருக்கு ஆபத்து இருக்கு, சரிங்களா? அதனால என்ன பண்ணுங்க, ஹெட் ப்ரொடெக்டர்னு ஒரு தலகணை இருக்கு. அந்த குழந்தைக்கு பின்னாடி மாட்டி விட்டுட்டீங்கன்னா குழந்தைக்கு வந்து பின்னாடி வந்து சேஃப்டியா இருக்கும், சரிங்களா? 6 மாதத்துக்கு பிறகு குழந்தைக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்னென்ன விஷயம் பண்ணணுமோ டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு அந்த விஷயத்த பண்ணிருக்கேன். குறிப்பாக குழந்தையோட ஃபுட்டுக்கு தந்தப்பல மஞ்சளை சேர்த்துங்க, சரிங்களா? அடுத்தது வந்து ஸ்கூல் டைம் வந்துருச்சுன்னா தயவு செய்து குழந்தையோட போக்குவரத்து விஷயத்துலையும் குழந்தையோட ஸ்கூல் பேக் விஷயத்துலையும் கவனமாக இருங்க. ஏன்டா சில குழந்தைகளோட வெயிட் கம்மியாக இருக்குது, அட் the same time குழந்தையோட ஸ்கூல் பேக்கோட வெயிட்டு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. எத்தனையோ குழந்தைகள் 6வது 7வது படிக்கிற பெண் குழந்தைகள் வந்து ஸ்கூல் பேக்கோ இல்லை டயர்ட்னா என்னன்னு தெரியல, ஹார்ட் அட்டாக் வந்தோ கார்டியாக் அரெஸ்ட் வந்தோ இறந்து போயிருக்கு. சரிங்களா? கவனமா இருங்க. குழந்தைகள் விஷயத்துல பேக் விஷயத்துல கவனமா இருங்க, புத்தக சுமை விஷயத்துல கவனமா இருங்க. அடுத்தது எப்போதுமே குழந்தைய மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருங்க, சூப்பர்விஷன் பண்ணிக்கிட்டே இருங்க. அது உங்க குழந்தையோட எதிர்காலத்துக்கும் சரி, உங்க குழந்தையோட ஆயுளுக்கும் ரொம்ப ரொம்ப பாதுகாப்பு தர விஷயம். சரிங்களா? அடுத்தது என்விரான்மெண்டல் சேஃப்டி இஷ்யூங்க. சில குழந்தைகள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஆல் அவுட் லிக்யூடு, ஏதோ ஒரு லிக்யூடு, இந்த மொஸ்கிட்டோ லிக்யூடுலாம் ஏன்டா இன்னைக்கு தவள ஆரம்பிக்கும் போது குழந்தை என்ன பண்ணுன்னா கையில கிடைக்கிறதெல்லாம் வாயில வைக்கும். காயினு, மொஸ்கிட்டோ லிக்யூடு அதுக்கு தெரியாது. அதனால கூடவே மானிட்டர் பண்ணி சூப்பர்விஷன் பண்ணிக்கிட்டே இருங்க. அது குழந்தைகளுக்கு உயிருக்கு பாதுகாப்பு தரும். சரிங்களா? அடுத்தது குழந்தை ஒரு ஸ்டேஜுக்கு வரும்போது குட் டச்னா என்ன, பேட் டச்னா என்னன்னு சொல்லி கொடுங்க. சரிங்களா? அப்பா அம்மாட்ட எந்த ஒரு விஷயத்தையும் மறைக்கக்கூடாது அப்படிங்கிறத ஒரு ஃப்ரெண்ட்லியா பழகுங்க. உங்க குழந்தைய வந்து ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி, பெண் குழந்தையா இருந்தாலும் சரி, உங்க குழந்தை வந்து உங்கள்கிட்ட எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ற மாதிரி வச்சுக்கோங்க. குட் டச்னா என்ன, பேட் டச்னா என்னங்கிறத கவனமா சொல்லிக் கொடுங்க. ஏன்டா பர்சனல் பவுண்டரிஸ் இல்லாம சில பேர் பழகுவாங்க. அது வந்து it will lead to somewhere else. சரிங்களா? அது வந்து எத்தனையோ நியூஸ்ல பாக்குறோம். அதெல்லாம் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காண்டி குட் டச்னா என்ன, பேட் டச்னா என்னன்னு சொல்லிக் கொடுங்க. இன்னைக்கு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தைகளோட விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனக்குறைவா இருக்காங்க. ஏன் திரும்ப திரும்ப இதே விஷயத்த சொல்றேன்னா, ஒவ்வொரு குடும்பத்திலையும் எதிர் ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, யாராவது ஒருத்தர் ஷார்ப் மைண்டடா இருங்க. அந்த ஷார்ப்பா இருக்கிறது சில பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க அவங்க, இப்படி பண்ணாத அப்படி பண்ணாதுட்டு. ஆனா அப்படிப்பட்ட மனிதர்கள்லாம் கிடைச்சா தயவுசெய்து விட்டுறாதீங்க. அவங்கெல்லாம் வந்து கடவுளோட ஆசீர்வதிக்கப்பட்ட மனிதர்கள். அப்படிப்பட்ட மனிதர்கள்லாம் உங்க குடும்பத்துல இருந்தாங்கன்னா தயவுசெய்து அவங்கள எதுவுமே இது பண்ணாதீங்க. ஏன்னு வச்சுங்களேன், அந்த மாதிரி மனிதர்கள்லாம் ரொம்ப பாக்குறது ரொம்ப அரிது இந்த இன்னை மாதிரி காலகட்டத்துல. அவங்க தான் வந்து எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. சரிங்களா? அதனால யாரா இருந்தாலும் சரி, ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, குழந்தைகளோட விஷயத்துல கவனமா இருங்க, சூப்பர்விஷன் பண்ணிக்கிட்டே இருங்க. சரிங்களா? அதனால உங்கள் குழந்தை, உங்க செல்வம் எல்லாமே உங்களோட எதிர்காலத்தை நீங்க பாதுகாப்பு விஷயத்துல எப்படி இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த குழந்தையோட எதிர்காலம் அமையும். அதனால உங்க குழந்தையோட எதிர்காலத்துல கவனமா இருங்க, பாதுகாப்பு விஷயத்துல கவனக்குறைவா இருக்காதீங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு பள்ளிக்கு போற குழந்தைகள் விஷயம், பள்ளிக்கு எஸ்பெஷலி ஸ்கூல் விட்டு வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுதுன்னா, இந்த சிப்ஸு, மசாலா சிப்ஸு, ஜெல்லி, இந்த பேக்கரி ஐட்டம், கேக்கு, சரிங்களா, அந்த மாதிரி ஐட்டம்லாம் தயவு செய்து தவிர்த்துடுங்க. சரிங்களா? அது குழந்தையோட ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப கெட்டது. இன்ஸ்டீட் அதுக்கு என்ன பண்ணுங்கன்னா நட்ஸு, ஃப்ரூட்ஸு இந்த மாதிரி ஐட்டத்தை கொடுங்க. அது குழந்தையோட உடல் நலத்துக்கும் ஆயுளுக்கும் நல்ல ஒரு வழிவகுக்கும். சரிங்களா? தயவுசெய்து குழந்தையோட விஷயத்துல கவனமா இருங்க. Take care. The voice of truth, Farooq.